எல்லாருக்கும் வணக்கங்க. கொஞ்ச நாளாக நம்ம யூடியூப் சேனலில் மாத பலன் எதுவும் நான் தர்றதில்லைங்க. சொல்லப்போனால் மாத பலனே வேணான்ற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். வரக்கூடிய ஐப்பசி மாதம் மிகப்பெரிய ஆச்சரியமான மாதம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாத பலன் தரணுங்க. பொதுவாக நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும் இல்லையா? வரக்கூடிய ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்துக்கு வராருன்றது எல்லாருக்கும் தெரியும். யாருடைய சாரத்தில்னா புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம், குரு பகவானுடைய சுய நட்சத்திரம். அதே நேரத்தில் காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாவா இருக்கட்டும் புதனா இருக்கட்டும் குரு பகவானுடைய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தில், காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரமாக இருந்தாலும் குரு பகவானுடைய நட்சத்திரம். காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டில் தான் இருக்கிறாருங்க. அதுபோக புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் வராரு. கிட்டத்தட்ட 8 கிரகங்கள், மொத்தமே 9 கிரகங்கள், அதில் 8 கிரகங்கள் குரு பகவானுடைய சாரத்தில் வரக்கூடிய ஒரே மாதம் இந்த மாதம் தானுங்க. மீண்டும் இந்த அமைப்பு வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். 30 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி அமைப்பு இருக்குமான்றது சந்தேகம்தான். ஏன்னா 30 வருஷம் கழிச்சு நமக்கு சனி இருக்கிற இடத்துக்கு வரப்போறாரு. அப்போ ராகு கேது அதே இடத்துக்கு வருவாங்களான்றது சந்தேகம்தான். அதனால் தயவு செய்து நான் சொல்கிறது என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் வார பலன் பார்த்தீங்களோ, மாத பலன் பார்த்தீங்களோ, வருட பலன் பார்த்தீங்களோ, கிரக பயிற்சி பலன் பார்த்தீங்களோ, இதெல்லாம் ஒரு புறம் தள்ளுங்க. இந்த நேர காலங்கள் மனசார சொல்கிறேன், ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். இந்த ராசி தான் அந்த ராசி தான் நான் சொல்லலை, ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். பொறுமையாக விலாவரியாக ஒவ்வொரு ராசிக்குண்டான பலனை நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. சரிங்களா? கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஐப்பசி மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கும்பராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் வரக்கூடிய ஐப்பசி மாதத்தில் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தான் ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை அதிகாலை பிறக்கப்படக்கூடிய தருணத்தில் கும்ப ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்பராசிக்கு 2வது பாவகத்தில் குரு பகவானுடைய சாரத்தில் குரு பகவானுடைய பார்வையில் வராரு.
தனஸ்தானாதிபதியும் தனகாரகனும் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் தான். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி தனஸ்தானாதிபதி தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்துக்கு வரார். புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்கு 2வது பாவகத்தில் இருக்கக்கூடிய கும்ப ராசியாதிபதி சனி பகவானை பார்க்கக்கூடிய தருணம் நல்ல அற்புதமான தருணமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் அப்படின்றது எல்லாருக்கும் இருக்குதானுங்க செய்யுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு. இந்த பிரபஞ்சம் நமக்கான ஒரு நேரத்தை தரக்கூடியது இந்த ஐப்பசி மாதம். கும்பராசியில் பிறந்தவங்களுடைய மன அழுத்தம் குறையிறதுக்கு உண்டான நேரமாகவும், பொருளாதார ரீதியாக இருக்கிற சிக்கலை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரமாகவும், தொழில் ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரமாகவும் வரக்கூடிய ஐப்பசி மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய அற்புதமான தருணம். தனஸ்தானாதிபதியும் தனகாரகன் அவருடைய சுய சாரத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணமாக ராசிநாதன் இருக்கிறார். அப்போது கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பண பிரச்சனை இருக்குதுங்க, இதிலிருந்து விடுபடுவோனா விடுபட மாட்டேனான்னு தெரியல அப்படின்னா 100% கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான அந்த பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை ரெண்டு விதத்தில் தரப்போகுது இந்த பிரபஞ்சம். உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 2வது பாவகத்தில் விரயச்சனியாக இருந்தாலும், அதாவது பாதச்சனின்னு சொல்லுவாங்க, குடும்பச்சனின்னு சொல்லுவாங்க, குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறார். அதாவது தொழில்காரகன் மேலே தனஸ்தானாதிபதி மேலே தொழில்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் வர்றது சிறப்பு, தனஸ்தானாதிபதி பார்வை வாங்கிறது சிறப்பு. அதுபோக உங்களுடைய ராசிக்கு 10வது பாவகன் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு குரு பகவான் தனஸ்தானாதிபதி. 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை, ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கோம், சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு அது நல்ல நேரம். சுயதொழில் செய்யணுன்ற ஆதங்கத்தில் இருக்கிறீங்க, ஆசையில் இருக்கிறீங்கன்னா ஐப்பசி மாதம் 10 தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 30 தேதிக்குள்ளார தாராளமாக செஞ்சுக்கலாம். அப்போ நமக்கு அக்டோபர் மாதம் 28 தேதி வரும். ஏன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தான் மாதம் பிறக்குது. 10 நாள் அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி வரை ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கோ அல்லது அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்களுக்கோ சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறனுங்க அப்படின்னா உங்களுக்கு இது நிறைவான ஒரு நாட்களாக இருக்கும்.
அந்த வேலை வாய்ப்பில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்தும், நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடோ இல்லை குடும்பத்தார்கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்க போகுது இந்த பிரபஞ்சம். வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கேன், செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கேன், போகாத இடத்துக்கு போனன்ற பேரில் இருக்கிறேன்னா அந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்பை தரக்கூடியது ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை பரவாயில்லையாக இருக்கும். 10 தேதிக்கு மேற்கொண்டு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே சொல்லணும்னா ஏகப்பட்ட மாற்றங்கள் வரும். தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 10வது பாவகத்தை பார்க்க குரு பகவானுடைய பார்வையும் சாரமும் வாங்கிய உங்கள் ராசிநாதன் சனி பகவான் தனஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்தை பார்ப்பது, இது எல்லாமே நமக்கு ஒன்று போல வர்றது. இதில் முக்கியமான ஒரு சமாச்சாரம் என்னன்னா, இப்போது சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன், கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார் இந்த மாதத்தில். தொழில் ஸ்தானாதிபதி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எதுன்னு கேட்டிங்கன்னா, யாருன்னு கேட்டிங்கன்னா, தொழில் ஸ்தானாதிபதி நமக்கு செவ்வாய். தைரியஸ்தானாதிபதியும் செவ்வாய் தானுங்க, தொழில் ஸ்தானாதிபதியும் செவ்வாய் தானுங்க. அப்போ செவ்வாவும் விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு ஜாதகத்தில் முக்கியமான கிரகங்கள் எது யாருன்னு கேட்டிங்கன்னா சனி பகவானும் குரு பகவானும் செவ்வாவும். அது என்ன சார் 3 கிரகங்கள் மட்டும்தான் முக்கியமான கிரகங்களா, மீதி இருக்கக்கூடிய கிரகங்கள் முக்கியம் இல்லாத கிரகங்களா அப்படின்னா, இந்த 3 கிரகங்களுக்கு மட்டும்தானுங்க 3 3 பார்வை இருக்குது. செவ்வாவுக்கு 4 7 8, குரு பகவானுக்கு 5 7 9, சனி பகவானுக்கு 3 7 10. வேறு எந்த கிரகங்களுக்கும் 3 பார்வை கிடையாதுங்க. அப்போது செவ்வாவும் சனி பகவானும் குரு பகவானும் இந்த 3 கிரகங்களும் மூலத்திருகோணம் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. இது உண்மையிலேயே அதிசயமான ஒரு விஷயம். அதுபோக ஒரே ஒரே ராசிநாதனுடைய சாரத்தில், குருவுடைய சாரத்தில் தான் இந்த 3 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 3 கிரகங்களுடைய தொடர்பும் இருக்குது. குரு செவ்வாவை பார்ப்பது, செவ்வாய் உங்கள் ராசிநாதனை பார்க்கிறது, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10வது பாவகன் 11வது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பது. இதெல்லாம் அற்புதமான விஷயம். 10ஆம் தேதியிலிருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வரை சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு நெசத்துக்கு சொல்கிறேன், நல்ல நேரம். சார் பாதச்சனி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, ஏழரை சனியில் கடைசி பாதம் இது வந்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இன்றைக்கி ஒரு 2000 பேர் இல்லை 5000 பேர் வேலை செய்கிற நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருந்திருப்பாங்க. அந்த நிறுவனத்தாருக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு வாய்ப்பால் தான் அவர் சாதிச்சார். இன்றைக்கி வளர்ந்தவங்க, சாதித்தவங்க, சம்பாதிச்சவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கும் இல்லைங்களா ஒரு நேரத்தில். அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு தான் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் 10 தேதிக்கு மேலே இந்த பிரபஞ்சம் தரது. ஐப்பசி 10ஆம் தேதி தொழில்ஸ்தானாதிபதி தொழில்ஸ்தானத்தில் வந்து குரு பகவானுடைய சாரம் வாங்கி உங்களுடைய ராசியை பார்க்கிறார் தொழில்ஸ்தானாதிபதி செவ்வா. உண்மைக்கு அது அதிசயமான ஒரு விஷயம், அற்புதமான விஷயம். அதுபோக 16ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது பாவகத்துக்கு வராரு. சுக்கிரன் 9வது பாவகத்துக்கு வர்றது நல்லதா சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக நல்லது. பிதிருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ராசிக்கு 9வது பாவகத்துக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு 3வது பாவகத்தை பார்ப்பார். தைரியஸ்தானம், முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கள் 16ஆம் தேதியிலிருந்து நீங்கள் செய்கிற செயலில் ஒரு சில தடைகள் எல்லாம் இருக்குன்னா அந்த தடைகளெல்லாம் விலக போகுது. அது போக 7ஆம் தேதி அது ஒரு விஷயம் சொல்கிறேனுங்க. இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் புதன். உங்கள் ராசிக்கு 10வது பாவகத்தில் செவ்வாவோட 7ஆம் தேதி வந்து சேர்றாரு. குரு பகவானுடைய பார்வையில் வராரு. புத்திரகாரகன் சொல்லக்கூடிய ஒரு கிரகம் குரு புத்திரஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய தருணத்தில் ஐப்பசி மாதம் 7 தேதிக்கு மேற்கொண்டு கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் தடைகள் இருக்குதுன்னா அந்த குழந்தை பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் அதுக்கும் ஒரு நேரம் சொல்கிறேனுங்க. சூரிய பகவான் தான் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு திருமண ஸ்தானாதிபதி, திருமண காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். சூரியன் வந்து துலா ராசியில் வரக்கூடிய ஒரே மாதம் இந்த ஐப்பசி மாதம்தான். அப்போது விசாகம் நட்சத்திரத்தில், அதாவது 20 தேதிக்கு மேலே 30 தேதி வரை, ஐப்பசி மாதம் 20 தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 30 தேதி வரை திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் சூரியன் திருமண காரகன் சுக்கிரனுடைய வீட்டில் இருந்து சுக்கிரனுடன் சேர்ந்து குருவுடைய நட்சத்திரத்தில் வருவார்.
அந்த குருவடி நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் முதல் பாதம், ரெண்டாவது பாதம், மூணாவது பாதம், அந்த 3 பாதத்தில் அவர் டிராவல் பண்ணுறது 10 நாள். தீராத திருமண தடைகள் தீரும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. அதனால் மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடு, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கும், மன வாழ்க்கைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறனுங்க முடிவாகலை, தோஷங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, பரிகாரம் பண்ணேன், கோவிலுக்குள்ளும் போனேன், ஒன்றுமே நடக்கலை, கல்யாணம் ஆயும் பிரம்மச்சாரியாக நான் இருந்துக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரியான வருத்தங்கள் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு இருக்க தான் செய்யுது. மன வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் 100% சரியாக. அதுக்கு என்ன சாமி ஆதாரம்னு கேட்டிங்கன்னா, திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் திருமண காரகனோட சேர்ந்து திருமண காரகனுடைய வீட்டில் இருந்து குருவுடைய நட்சத்திரத்தில் வர்றது யோகம். இதனால் கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு 100% அந்த திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். மறுமணத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்லது நடக்கும். 10 தேதியிலிருந்து 30 தேதி வரை கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான ஒரு நல்ல நேரத்தை இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆக மாற்றங்கள் வரணும்னு நினைக்கிறவங்க, சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் செய்கிற விஷயந்தானுங்க, யாரும் செய்யாத விஷயம் கிடையாது. அவங்க அவங்க சக்திக்கு தகுந்த மாதிரி சம்பாதனை இருக்கும். சாதிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள் வேணும். இந்த பிரபஞ்சத்துடைய ஒரு சந்தர்ப்பம் தந்தாதான் நம்மளால் சாதிக்க முடியும். கும்பராசியில் பிறந்தவங்க நெசத்துக்கு சொல்கிறேன், இது சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம். சாதிக்கணுன்ற எண்ணம் மனசுக்குள்ளார இருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஒரு மனுஷனுடைய முழுமையான ஆயுள் கால பலன் தெரிஞ்சுக்கிடணும்னா ஜாதகத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியும். அதை தவிர வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது. அதனாலவே முழுமையான ஆயுள் கால பலன் உங்களுக்கு வேணும்னா அதுக்கான சாதக நோட்டில் உங்களுக்கு எழுதி கொடுக்குறேனுங்க. தசாபுத்தி பலன்கள், துல்லியமான ஆயுள் கால பலன் ஒரு ஜாதகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி திருமண தடைகளாக இருக்கட்டும், புத்திர தடைகளாக இருக்கட்டும், ஏன் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற அளவுக்கு இருந்தாலும் அதுக்கான எந்திரங்கள் நிறையா இருக்குது. சம்பாதிக்கிறதுக்கான இது தொழில் கிடையாது. சம்பாதிக்கிறதுக்காக இதை நான் சொல்லலை. சங்கடத்தில் இருக்கிறவங்க கிட்ட போய் 10 ரூபாய் வாங்கிட்டு வந்தால் அது பாவம் நினைக்கிறவன் நான். ஜாதகம் பார்க்கறதுக்கு கடவுள் புண்ணியத்தில் 4 காசு சம்பாதிக்கிறேன், அது எனக்கு போதுமானது, எனக்கு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கும். எந்திரங்கள் செய்து கொடுக்கறதோ அல்லது சாதக நோட் எழுதி கொடுக்கறதோ மரியாதை நிமித்தமாக செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிற வேலையை நான் என்ன செய்துக்கிட்டு இருக்கிறேனுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கும்பராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.